ஹலோ மக்களே, இந்திய cricket அணியோட கேப்டன் rohit sharma தன்னோட ஓய்வை அறிவிச்சிருக்கார். காரணம், BCCI அவர்கிட்ட கேப்டன் பதவி வேண்டாம்னு, ஒரு பிளேயராக நீங்கள் விளையாடுங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு சீனியராக இருந்தாலும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டைம் ஃபாலோ பண்ணுங்கன்னு நிறைய ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி விளையாடிய கடைசி 2 டெஸ்ட் தொடரில் மோசமான தோல்வியை சந்தித்தாங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் 3 போட்டிகள் கொண்ட தொடரில் 3லையும் தோல்வி அடைஞ்சாங்க. அந்த தொடரில் கேப்டன் rohit sharma ரொம்ப மோசமாக விளையாடி இருந்தார். இந்திய மண்ணில் விளையாடி தோத்தது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா தொடரில் இவர் தலைமையிலான அணி தோல்வியை சந்திச்சாங்க. 38 வயதான rohit sharma ஃபார்மில் இல்லைன்னு, அவரால் விளையாட முடியாதுன்னு, அவர் தன்னோட ஓய்வை அறிவிக்கணும்னு எல்லாரும் சொன்னாங்க. அதனால் அடுத்த ஜூன் மாதம் நடக்க இருக்க இங்கிலாந்து தொடரில் பும்ரா இல்லைன்னா சுப்மன் கில்லு தான் கேப்டனாக இருப்பாங்கன்னு BCCI சொல்லியிருக்காங்க. அதனால் BCCI இளம் வீரர்களை பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட rohit sharma தன்னோட ஓய்வை அறிவிச்சிருக்காரு. rohit sharma டெஸ்ட் cricket லேருந்து ஓய்வை அறிவித்ததுக்கப்புறம் கிங் கோலியும் ஓய்வை அறிவிச்சிருக்காரு. இந்திய அணிக்காக கேப்டன் rohit sharma பல கோப்பைகளை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அணியோட தொடக்க வீரராக களமிறங்கி பல சாதனைகளை செஞ்சுருக்காரு. ஹிட்மேன் rohit sharma IPLல மும்பைக்காக விளையாடுவார். மும்பை அணியோட முன்னாள் கேப்டனாக அவர் அந்த அணிக்காக 5 கோப்பைகளை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இதனால் rohit sharma பேரில் மும்பை வான்கடே மைதானத்தில் ஸ்டாண்டு திறந்திருக்காங்க. அந்த ஸ்டாண்டை ரோஹித் சர்மாவோட அம்மா, அப்பா, மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் எல்லாரும் சேர்ந்து திறந்து வச்சாங்க. இந்த மும்பை வான்கடே மைதானத்தில் அஜித் வடேக்கர், சரத்பவார் பெயர்லையும் புதிய ஸ்டாண்டுகள் திறக்கப்பட்டிருக்கு. அந்தந்த மாநிலத்தில் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ்க்காக இந்த மாதிரி ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் சீனியர் பிளேயரான dhoni, கோலி இவங்க யாருக்குமே ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணலை. அது அவங்களோட ரசிகர்களை கவலையடைய செஞ்சுருக்கு. ஆனால் rohit sharma மட்டும் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மும்பை வான்கடே ஸ்டேடியம் அவரை கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதனால் அவரோட ரசிகர்கள் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. நன்றி.